Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை ஆம்லெட் வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து காலையில் Breakfast-க்காகட்டும் இல்லை ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க, நல்ல ரிச் ப்ரோட்டீன் நிறைஞ்சதுங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Breakfast-க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு முட்டை ஆம்லெட் வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம நாலு முட்டையை சேர்த்திக்கலாங்க. நாலு முட்டை வந்து உடச்சி சேர்த்திட்டேங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா முட்டையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி நல்லா கலந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆம்லெட் வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா வருங்க. அடுத்து வந்து நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து மீடியம் சைஸில் ஒரு குடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். மல்லி இலை கறிவேப்பிலை ஒரு பிடியளவு சேர்த்திக்கலாங்க. பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. இந்த கடலை மாவு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம கடலை மாவு சேர்த்துறோம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துடலாங்க. உங்களுக்கு காரம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த முட்டை நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இருக்கட்டும். ஆம்லெட்டுக்கு வந்து தவா வச்சுட்டோங்க. தவா சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம கலக்கி வச்சிருக்கிற முட்டையை வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி ஓரங்களில் வடிஞ்சு வர்றது அப்படியே எல்லாம் கரண்டியில் எடுத்து விட்டுருங்க. ஆம்லெட் வந்து வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதாவது நம்ம தனியாக முட்டையை சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் சேர்த்து நம்ம காலையில் வந்து Breakfast-க்கு வந்து குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் கொடுக்கும்போதே நல்ல ரிச் புரோட்டீன் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கிடைக்குங்க. நிறைய இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைகள்லாம் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்கங்க. நம்ம வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. வாவ், சூப்பருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. ஆம்லெட் செய்யும்போது இந்த மாதிரி கல்லில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒட்டாமல் நல்லா வருங்க. அடுத்து இனி ஒரு ஆம்லெட்டும் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் நல்ல கார சாரமாக சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க அப்படின்னா திருப்பி மேலே கொஞ்சமாக பெப்பர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ ஆம்லெட் வந்து நம்மளுக்கு வெந்துடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஆம்லெட் வந்து நல்லா சுட சுட ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தேடில் செஞ்சு நம்ம ஒரு ஆம்லெட் சாப்பிட்டாலே நம்மளுக்கு நல்ல ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு Breakfast-ஆக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.